அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலித்தனமாகவும் சுயமரியாதைக்கு மதிப்பு அளிப்பவர்களாகவும் உறுதியானவர்களாகவும் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அளிக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், அவங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்ன, அவங்க என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பயனுள்ள கருத்து தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட நீங்கள் குன்றக்குடி முருகனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் மனதார வேண்டிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுக்கோங்க. உங்களுக்கு நினச்ச காரியம் உடனே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழக்கூடியதாக இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு இழுபறியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் வாரமாக இருக்கு. மன உறுதியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் தெளிவாக சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும் உங்களுக்கு. குறிப்பாக வியாபாரத்தில் லாபம் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் செலவுகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் செலவுகள் உங்களுக்கு நிறைய ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருந்துக்கோங்க. நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. பழைய கடன்களை பற்றி யோசிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாக கூடியதாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக உயர்வான பலன்களையே கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சவாலாகவே இருக்குங்க. உத்தியோக ரீதியாக வேலை உயர்வு உங்களுக்கு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தாமதமாகவே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்கள் கை இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாங்க.
குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதி அதிகரிக்கும் வாரமாக இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வேலை அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே அதிகரிக்க கூடுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு உள்ளதுங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வருமானமும் லாபமும் ஏற்படும். தொழிலை நம்பிக்கையோடு மேம்படுத்த நீங்கள் செயல்பட வேண்டுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விளங்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குங்க. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் கொஞ்சம் நிறைய பாடுபட வேண்டி இருக்கு. கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைத்து புகழும் செல்வாக்கும் அடைவார்கள். புதிய முதலீடுகளில் நிதானமாக நீங்கள் இறங்க வேண்டுங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களையே கொண்டு வருங்க. சூரியன் 8இல் இருப்பதால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அமைதியாக இருந்துக்கோங்க, தானாகவே சரியாகிருங்க. வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாங்க. புதிய முதலீடுகளை மிக பொறுப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். வரக்கூடிய நாட்களில் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் நிறைய பாடுபட வேண்டி இருக்குங்க. பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிக பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. திருச்செந்தூர் முருகனை வழிபட உங்களுக்கு சங்கடங்கள்லாம் நீங்குங்க. விசாகம் 4 பாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். ராசியாபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண விவகாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி உங்களுக்கு நீங்குங்க. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களிடம் பழகுபவர்களில் நல்லவர் கெட்டவர் யார் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அனுஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு சனி பார்வை இருப்பதால் ஒவ்வொரு வேளையிலும் உங்களுக்கு நிதானம் தேவை. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்களுக்குள்ள சங்கடங்கள் விளங்கி நல்லதே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. சரியான ஓய்வும் உறக்கமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. கேட்டை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திடீர் பயணம் ஏற்படும், அலைச்சல் அதிகரிக்கும், தனிப்பட்ட வேலை உங்களுக்கு சீக்கிரமாகவே முடியக்கூடியதாக இருக்குது. சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பண வரவும் உங்களுக்கு வந்து சேருங்க. பொன் பொருள் சேருங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டி இருக்குங்க. ராசியில் 8, 11ஆம் அதிபதியான புதன் இருக்கிறார். அதனால் புதிய மறைமுக சேமிப்பு திட்டங்கள் பற்றிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. தொழில் உத்தியோக நிமித்தமாக குறுகிய காலத்திற்கு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வரலாங்க.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரும்பிய உயர்கல்வி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. நம்பியவர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார்கள். கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவர் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்காதீர்கள். தேவையில்லாமல் கடன் வாங்காதீர்கள். கூட்டாளிகள் மற்றும் நண்பர்களை பகைக்காமல் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக தான் இருக்கு. உங்களுக்கு உதவி பெற்றவர்களே உங்களுக்கு எதிராக திரும்புவார்கள். கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. உடன் இருப்பவர்களே குழிப்பறிக்கும் முயற்சியில் இறங்குவார்கள் என்பதால் யாரையும் நம்ப வேண்டாங்க. பெண்கள் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாங்க. அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லதுங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியம் நடப்பதோடு எல்லாமே நல்லதாகவே அமையுங்க. சனி உங்கள் ராசியின் 5வது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாகவே இருக்கிறாருங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செயல்படுத்துவது நல்லதுங்க. பெரிய நோய்களையும் தவிர்க்க அதிக வாய்ப்பு உள்ளது. நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை தவறாமல் உட்கொள்ளவும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் வாரம் உங்கள் குழந்தையின் கல்விக்காக கணிசமான அளவு பணத்தை செலவிட வேண்டி இருக்குங்க. எதிர்பார்ப்பதை விட அதிக நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. பிரச்சனைகளை தனியாக தீர்க்க முயற்சிப்பதற்கு பதிலாக உங்கள் துணையுடன் விஷயத்தை பற்றி விவாதிக்கவும். அது மட்டுமில்லாமல் உங்கள் சந்திர ராசியின் 10வது வீட்டில் கேது இருப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நடந்து வரும் எந்த ஒரு மோதல்களையும் தீர்ப்பதிலும் உங்கள் மோசமான நிதி நிலைமையை மேம்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பெற்றோர் உங்களை பற்றி பெருமைப்பட வைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஞானத்தை கண்ட பிறகு அவர்கள் உங்கள் மீது அன்பை பொழிவதை காண்பீர்கள். நீங்கள் வேலைகளை மாற்ற வேண்டும் அல்லது ஏதேனும் முக்கியமான தொழில்முறை முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னா நல்ல நேரமாக இருக்கலாம் என்பதை மறந்துடாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் கவனமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கும் ஒரு புதிய புத்தகத்தை வாங்கலாம். அது உங்கள் பணத்தை வீணடிக்குங்க. எந்த ஒரு கல்வி பொருளை வாங்குவதற்கு முன்னும் உங்களிடம் உள்ள அனைத்தையும் முழுமையாக ஆராய்ந்துக்கோங்க. பொதுவாகவே வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரக்கூடியதாக இருக்குங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. சில நேரங்களில் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் வரவுகளுக்கு நிறைவே இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாக வாய்ப்பு நிறைய இருக்குது. சில உறவினர்களுடன் மன வருத்தம் ஏற்படலாம். கவனமாக இருந்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற பயன்களை தவிர்க்கவும். திடீர் பயணங்களால் அலைச்சல் உங்களுக்கு அதிகரிக்கலாங்க. உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு உள்ளது. சில சவால்களையும் போராட்டங்களையும் நீங்கள் நிறைய சந்திக்க நேரிடுங்க. நீண்டகால திட்டங்கள் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அவங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.